Hello friends, welcome to Ini View. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பொங்கல் சுண்டல் செஞ்சுருக்குறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பொங்கலும் சுண்டலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பொங்கலுக்கு இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து, பச்சை அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. வறுத்த பாசி பருப்பு அரை டம்ளர் போட்டுக்கிறேங்க. ரெண்டையும் கழுவி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி அளந்த அதே டம்ளரில் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சாச்சுங்க. இப்போ 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாங்க. பொங்கல் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா குழைய வெந்து வந்துருச்சு. நசுக்கி விட்டுக்கலாம். வெல்லத்தை கரைச்சிக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம் எடுத்துருக்குறேங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரையிட்டுங்க. வெல்லம் கரைஞ்சிடுச்சுங்க. எடுத்து வடிகட்டிக்கலாம். வெள்ளை கரைசலை பொங்கலில் வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. தட்டின ஏலக்காய் ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம்.
கரண்டி வச்சு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. நெய் 4 ஸ்பூன் ஊற்றுறேங்க. சேர்த்து ஊற்றினா தான் நல்லாயிருக்குங்க பொங்கல். 5 ஸ்பூனே ஊற்றிட்டேங்க. எடுத்து வச்ச முந்திரியை போட்டுக்கலாங்க. திராட்சையை போட்டுக்கலாங்க. பொங்கலில் கொட்டிக்கலாங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் கருப்பு சுண்டல் தாங்க எடுத்துக்கிறேன். எடுத்து கழுவி 7 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணியை வடிகட்டிக்கிட்டுங்க குக்கரில் போட்டுக்கலாம். மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சுங்க. ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டுறேன். சுண்டல் தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு இடிச்சுக்கலாங்க. அதுக்கு 4 பல்லு வெள்ளை பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாங்க இடிகள் இடிச்சுக்கலாங்க. பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நாம் இதை எடுத்துக்கொண்டு தாளிச்சுக்கலாம். சுண்டல் தாளிக்க ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேங்க. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் ஆயிலு. எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, கிள்ளி வச்ச 2 வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தட்டி வச்சது 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், நம்ம சுண்டலும் போட்டுக்கலாங்க. சுண்டல் உப்பு போட்டு வச்சுங்க, அதனால் கொஞ்சமாக தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் துருவல். அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. சூப்பராக பொங்கலும் சுண்டலும் ரெடி ஆகிடுச்சிங்க. கொழுக்கட்டை வந்து நான் செஞ்சேன், வீடியோ எடுக்கலைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.